அனைவருக்கும் வணக்கம். அனைவரும் வாழ்க வளமுடன். இன்றைக்கி பார்க்க போகிற பதிவு நான் செய்த பூஜைகள், அதனால் கிடைத்த பலன்கள். ரொம்ப வருஷமாக 20 வருஷம் 30 வருஷம் அப்படிலாம் குழந்தை இல்லாதவங்க ராமேஸ்வரத்தில் அந்த புத்திரகாமேஷ்டி யாகம் பண்ணி அவங்க எல்லாருக்குமே குழந்தை பிறந்திருக்கு. போன பதிவில் ராமேஸ்வரம் புத்திரகாமேஷ்டி யாகம் பற்றி சொல்லியிருந்தேன். அந்த யாகம் பண்ணினீங்கன்னா பூஜை பண்ணி ஒரு வருஷத்துக்குள்ளே கண்டிப்பாக கன்சீவ் ஆகிடுவாங்க. அதே நேரம் நான் சுந்தரகாண்டமும் படிச்சுக்கிட்டே இருந்தேன். அதுக்கப்புறம் கன்சீவ் ஆனேன். திருப்பியும் படிச்சுக்கிட்டே இருந்தேன். என் பொண்ணு வந்து ஃப்ரீ மெச்சூரி பேபி 8 மந்த்ஸில் பிறந்துட்டா. டெலிவரிக்கு முன்னாடி வரைக்குமே நான் படிச்சுக்கிட்டு தான் இருந்தேன் சுந்தரகாண்டம். நீங்கள் சொன்னால் நம்ப மாட்டீங்க, அந்த கன்சீவான பீரியடில் நிறைய மிராக்கிள்ஸ் நடந்தது. என்னாலேயே நம்பவே முடியல, அவ்வளோ விஷயங்கள் நடந்தது. இந்த பூஜைகள்லாம் இல்லாமல் சஷ்டி விரதம் ரொம்ப வருஷமாக இருந்துட்டு இருந்தேன். சங்கடகர சதுர்த்தி விரதம் அதுவும் இருந்துட்டு இருந்தேன். ஆனால் இந்த பூஜை செய்துட்டு வந்ததுக்கப்புறமா எந்த ஒரு விரதமும் நான் இருக்கலை. சுந்தரகாண்டம் மட்டுமே பாராயணம் பண்ணிக்கிட்டே இருந்தேன். 2 தடவை பட்டாபிஷேகம் பண்ணேன். அதுக்குள்ளே என் பாப்பாவும் பிறந்துட்டா. நான் ப்ரெக்னென்ட் ஆன 1 மந்த்தில் ஒரு இன்சிடென்ட் நடந்தது. சொன்னால் எப்படி எடுத்துப்பீங்கன்னு எனக்கு தெரியல. ஆமாம், என் நாராயணர் மேலே முழு நம்பிக்கை ஆரம்பித்தது வந்து அன்னைக்கு தான். எனக்கு விக்கல் எடுத்துகிட்டே இருந்தது, கொஞ்சம் பயந்துட்டேன். அப்புறம் அவர் மேலே உள்ள நம்பிக்கையில் அவர் நாமத்தை சொல்லிக்கிட்டே இருந்தேன். திடீர்னு பார்த்தா அந்த விக்கலே நின்றுடுச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இப்போ வரைக்கும் அதே நம்பிக்கையில் அவருடைய நாமத்தை சொல்லிக்கிட்டே இருக்கிறேன். இந்த பதிவோட தொடர்ச்சி அடுத்தடுத்த பதிவில் வரும். அனைவருக்கும் நன்றி.